நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா? அந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா? இல்லைனா அது உண்மையாக காதலா இல்லை டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பா? நீங்கள் அதிகமாக அழறீங்களா, இல்லை சிரித்தாலும் மனசு நிறையாமல் இருக்கா? அவன் இல்லைனா அவள் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு அது ஃபீல் ஆகலையா? எல்லா ரிலேஷன்ஷிப்லேயும் ப்ராப்ளம்னு ஒன்று இருக்கும், அது நார்மல் தான். ஆனால் சில ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட self worth, mental peace, confidence இது எல்லாமே மெதுவாக கலைய ஆரம்பிக்கும். அதுதான் toxic relationship. நீங்கள் யாரோட பேசணும், எங்கே போகணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், இதெல்லாம் தான் அவர் டிசைட் பண்ணுறாரா? கேர்னு ஆரம்பித்து அது கண்ட்ரோலாக மாறிடுச்சுன்னா அது உண்மையான அன்பு இல்லை. லவ்வில் ஒரு ஃப்ரீடம் இருக்கும், கண்ட்ரோல் இருக்காது. நீங்கள் ஹர்ட் ஆயிட்டேன்னு சொன்னால் நீ தான் ஓவர் ரியாக்ட் பண்ணுற, நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்போ உங்கள் ஃபீலிங்ஸை உங்களுக்கே டவுட் பண்ண வைப்பது தான் கேஸ் லைட்டிங். இதில் நீங்களே ஸ்லோவாக கன்ஃபியூஸ் ஆவீங்க, செல்ஃப் டவுட் வரும், ஆன்சைட்டி கூட வரும். அவரோட பேசினாலே டயர்டாக இருக்குதா? அவர் மெசேஜ் வந்தாலே ஹெவியாக ஃபீல் ஆகுதா? ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் காமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் எமோஷ்னலாக ட்ரெயின் ஆகிட்டே இருப்பீங்க. அவர் தவறு செய்தாலும் நீ தான் காரணம், நீ அப்படி இருந்தால் நான் இப்படி ஆக மாட்டேன், எப்போவுமே ப்ளேம் உங்கள் மேலேயே போடுறாரா? அப்பாலஜி இல்லை, சேஞ்ச் இல்லை, same cycle again and again. மிஸ்டேக்கை accept பண்ணாதவர் உங்களை ஹீல் பண்ண மாட்டார். ஒரு காலத்தில் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்க, ஓப்பனாக பேசுனீங்க, ட்ரீம்ஸ் இருந்தது. ஆனால் இப்போ சைலண்ட்டாக மாறிட்டீங்களா? உங்கள் ஆசைகள் எல்லாம் பின்னாடி போயிடுச்சா? இதுதான் biggest red flag. Love should never make you feel small. அன்பு உங்களை வளர்க்கணுமே தவிர உங்களை உடைக்கக்கூடாது. ரிலேஷன்ஷிப்காக உங்களை இழக்கணும்னா அது உண்மையான ரிலேஷன்ஷிப்பே இல்லை. ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வெளியே வர்றது வீக்னஸ் இல்லை, அது செல்ஃப் ரெஸ்பெக்ட். நீங்கள் டிசர்வ் பண்ணுறது பீஸ், not pain. இந்த வீடியோ யாருக்காவது ரிலேட் ஆகுதுன்னா ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் I choose my செல்ஃப்னு டைப் பண்ணுங்கள். உங்களை நீங்களே மீட்டு எடுத்து வாங்க, உறுதியாக, கான்ஃபிடெண்ட்டாக.